இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine. Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். அந்த ஃபர்ஸ்ட் நியூஸ் யாரை பற்றி தெரியுமா?
சூப்பராக தலை வச்சு ரெண்டு படங்கள் கொடுத்த ஒரு டைரக்டர், அதாவது பில்லா மற்றும் ஆரம்பம் படத்தை டைரக்ட் பண்ண நம்ம விஷ்ணுவர்தன்.
எஸ், விஷ்ணுவர்தன்.
ஆமாம், அவர் என்ன பண்ண போறாருன்னா இப்போ வந்து பாலிவுட்டுக்கு வந்து மூவ் பண்ண போறாராம்.
எஸ், பாலிவுட்ல காலடி எடுத்து வைக்க போகிறாங்க. அண்ட் அதில் யார் நடிக்க போகிறாங்க தெரியுமா? சித்தார்த் மல்கோத்ரா அண்ட் கியாரா அத்வானி நடிக்க போகிறாங்க.
எஸ், அது எந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக வந்து சொல்லியிருக்காங்க.
பொதுவாகவே இப்போ பாலிவுட்ல நிறைய உண்மை சம்பவங்கள் பேஸ் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டாக வார் பற்றிலாம் எடுத்தாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி கார்கில் வார் பற்றி உண்மை சம்பவங்களை வந்து இன்னும் படமாக்க போகிறாங்க.
ஏ ஸோ இதுதான் இந்த படத்தோட பயங்கரமான ஒரு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. ஏன்னா வந்து ஒவ்வொரு படமே பாலிவுட்டில் இப்போ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து போகிறாங்க அப்படின்னாலே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும்.
எஸ்,
அதுவும் நம்ம பில்லா படம் ஆரம்பம்லாம் பார்க்கும்போது தெரியும், அந்த ஸ்டாண்டர்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
வேற லெவலில் இருக்கும்.
ஸோ இந்த பாலிவுட்டு இந்த கனெக்ஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
யா, ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் நியூஸ் suriya பற்றின நியூஸ் தான்.
எஸ்,
ஸோ பாண்டியராஜ் அப்படின்னா வந்துட்டு அவங்க படத்தில் எல்லாமே இருக்கும்.
ஆமாம்,
Entertainment, family, sentiment, love, comedy, ஆ எல்லாமே கலந்துருக்கும்.
அழுகாட்சி, சிரிப்பு எல்லாமே இருக்கும்.
அண்ட் எஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தலை பர்த்டே அப்போ என்ன பண்ணிருக்காரு, ஒரு பயங்கரமான விஷஸ் தெரிவிச்சு போட்டிருக்காரு.
ம்
அதில் வந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தங்க என்ன,
அது வெறித்தனமான suriya ரசிகர் என்ன பண்ணிருக்காருன்னா அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, எங்கள் தலைவர் வச்சு எப்போ படம் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
எஸ், அந்த தலைவர் அப்படிங்கிறது சூர்யாவை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
ஸோ அவங்க கேட்கும் போது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவுக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் பக்காவான ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எஸ், பாண்டியராஜ் ஃபிலிம்ஸில் ரெண்டு படங்களும் ஆல்ரெடி கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு இல்லையா அவர் ஆல்ரெடி.
ஆமாம், கடைக்குட்டி சிங்கம், அதுக்கப்புறம் வந்து பசங்க டூ, பசங்க டூ.
ஆமாம்,
ஸோ ரெண்டு படத்துலையுமே கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு.
இப்போ ஒரு suriya வந்து லைனாக கமர்ஷியல் படங்களாக கொடுத்துட்டு இருக்காங்க, பொலிட்டிக்கல் ட்ராமா பண்ணுறாரு, டக்குன்னு ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ நாங்களும் ஆவலாக காத்துட்ருக்கோம்.
எப்படி இருக்கும்?
suriya ஃபேன்ஸ் நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துட்ருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் அந்த மாதிரி வில்லேஜ் கெட்டப்பில் நம்ம கோவக்கார கிளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பாட்டு பார்த்துருப்போம்ல, அதில் வந்து அசின் suriya பேர் செம்ம சூப்பராக இருக்கும். இதில் யார் கூட பேர் பண்ணால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோஸ்லாம் எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எங்களோட வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க.
Tata, bye, take care from Vimalan Swathi Krishnan.